மொழிக்கான முக்கியத்துவம் அஹ், அதிக அளவுல இருக்க மாதிரி இருக்கு இந்த மாநில பகுதியில.
ம்
அதன அதற்கான தேவை என்ன இருக்கு சார்?
கண்டிப்பாக நம்முடைய மொழி இல்லை என்று சொன்னால் நம்முடைய மண் இல்லை. ம உயிருக்கு நிகரானது, ஏன் உயிருக்கு மேலானது மொழி என்று நம்ம சொல்கிறோம் இல்லையா? வெறும் மொழி மட்டும் கிடையாது. அது மொழி சார்ந்து நம்ம பண்பாடை கற்றுக்கிறோம், நம்மளுடைய கலாச்சாரத்தை கற்றுக்கிறோம், நம்ம நம்முடைய வேர்கள் எங்கே இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம அது சார்ந்து அதை நம்ம ஃபாலோ பண்ணால் தான் இவ்வளோ ரிசல்ட் நம்மளால் கொடுக்க முடியுது.
பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு ஏன் சார் ரத்து பண்ண?
ஏ குழந்தைங்களுக்கு ப்ரெஷர் இருக்கக்கூடாதுன்னாங்க. டென்த்து லெவன்த்து டுவெல்த்து மூணு வருஷமும் இல்லாமல் கொஞ்சம் அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து இது கொண்டு வந்துக்கிறத பார்க்குறோம்.
ஒரு பெருமையான தருணம்னு சொன்னீங்க சார், எதனால அதை வார்த்தை?
டெஃபினட்டாக ஒட்டுமொத்த இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எந்த விஷயத்துக்கு, உரிமைக்கான விஷயத்துக்கு, அரசியலுக்காக இல்லை, உரிமைக்கான விஷயத்துக்கு எதற்கு அவர் குரல் கொடுத்தாலும் உடனடியாக அது வந்து மற்ற மாநிலங்கள் பின்பற்றுவதாக இருந்தாலும், அல்லது மக்கள் நலன் சார்ந்த ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது உடனடியாக மற்ற மாநிலங்கள் அதை பின்பற்றுவதாக இருந்தாலும், இப்படிலாம் செய்யும் பொழுது அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக நாம் பெருமையாக நாம் பார்க்கக்கூடியது, ஒரு மாநிலத்திற்கு எங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன தேவை என்கின்றதை ஒரு ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியாக இன்றைக்கி அவர் வந்து உருவாக்கி தந்திருக்காரு பார்த்தீங்களா? இதையும் மற்ற மாநிலங்கள் ஃபாலோ பண்ண தான் நான் கேட்டுக்கிறேன்.
தேசிய கல்வி ஒப்பிடும்போது இதுல நமக்கு என்ன சார் சிறப்பம்சம்?
நமக்கான சிறப்பம்சம் தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்ன மாதிரி தான் இருமொழி கொள்கையை நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லாமல் மகிழ்ச்சியான ஒரு கற்றல் சூழ்நிலை உருவாக்க வேண்டும். கற்றலும் கற்பித்தலும் அப்படி இருக்க வேண்டும் என்பது தான் அடிப்படையாக இருக்கின்றது. இன்க்ளூசிவிட்டி எல்லாத்துக்குமே வந்து நம்ம பாடங்கள் சொல்லித் தருவதாக இருந்தாலும், எல்லாத்தையுமே அதை இன்க்ளூட் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, அதே அவங்க எந்த பேக்ரவுண்டில் வந்தாலும் சரி, அவங்க எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, அவங்க மாற்றுத்திறனாளிகள் எப்படி அந்த எல்லாத்துக்கும் நீங்கள் அந்த புக்கை பார்த்தாலே தெரியும், அதுலேயும் ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தை ஒன்று இருக்கிற மாதிரி தான் அவங்க வடிவமைச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இதை கொண்டு வரதான் சார். அதேமாதிரி விஷனரியாக இருக்க வேண்டும், ஃபியூச்சரிஸ்டிக்காக இந்த குழந்தைக்கு என்ன தேவை அப்படிங்கிறத. So building the future ready லேர்னர்ஸ்க்காக எங்களை பொறுத்த வரைக்கும் நோ சைல்டு லெஃப்ட் பிஹைண்ட் அப்படிங்கிறத ஆரம்பித்து நோ லேர்னர்ஸ் லெஃப்ட் பிஹைண்ட் வரைக்கும் இதை கொண்டு போகிறாங்க. போகலாம் போய்.
Thank you sir.